அவ்வளோதான் சார் அதுதான் லாஸ்ட்டு கார்த்திகை நான் பார்த்தது அதுக்கப்புறம் ஜானோடு வந்தார் என்கிட்ட கிட்ட சொன்ன உடனே சந்தோஷப்பட்டேன் கார்த்திக் மாறி வந்து அவங்க வைஃபை எனக்கு இன்ட்ரோ பண்ணாருன்னு நினைச்சேன் ஆனா அவர் அப்படி இல்லை சார் அந்த பொண்ணு வற்புறுத்தி தான் கூட்டிட்டு வந்திருக்கான்னு தெரிஞ்சது அவ வந்தது கூட சந்தேகப்பட்டுதான் என்னையும் கார்த்திகையும் சந்தேகப்பட்டு கார்த்திக் கூட பொறுப்பு இல்லாம தான் இருந்தாரு அவ ப்ரெக்னென்ட் சொன்னாலும் கேர் பண்ணல அது கரெக்ட் இல்லன்னு சொல்றதுக்கு ஒரு நாள் கார்த்திக் ஆபீஸ் போனேன் டேய் என்னடா பேசுற நீ அவினாஷ் இங்க பாரு நான் ஈவினிங் சிக்ஸ் வரைக்கும் வெயிட் பண்ணுவேன் ஹாய் டேய் ஓகே சரி நான் ஆபீஸ்ல வெயிட் பண்றேன் எது எப்படி இருந்தாலும் என் பணம் கரெக்டாக என் கைக்கு வரணும் இங்கேயே ஜானுவரா எனக்கு இந்த கதைகள் சொல்லலாம் நான் தான் சொல்லிட்டேன்ல அந்த ஒரு விஷயத்தால இவ்வளோ ஆகும்னு நினைக்கவே இல்லை சார் அப்போ யாரும் கொன்னு இருப்பாங்க என்னவோ சார் எனக்கு எதுவுமே புரியல ஓகே டேக் ரெஸ்ட் மறுபடியும் பார்க்கலாம் ஓகே சார் ஆ

சைத்ரா எப்படி இருக்க சைத்ரா இதெல்லாம் எப்படி நடந்துச்சு எப்படின்னா ஒன்னே இல்லைதா அன்னைக்கு மட்டும் கல்யாணம் பண்ணிருந்தா இப்படியெல்லாம் ஆயிருக்காதில்ல இல்ல நான் ஒண்ணும் வேணும்னு அப்படி பண்ணல சைத்ரா ஆஹ் அந்த அப்பாயிண்ட்மெண்ட்ஸ்ல நாளைக்கே ஷெட்யூல் பண்ண டேய் என்னைக்குடா கல்யாணம் டேய் இன்னும் த்ரீ ஹவர்ஸில் கல்யாணம்டா எனக்கு இன்விடேஷன் தர மாட்டியா டேய் எல்லாம் ஒரு சடன் பிளானிங் தான்டா

சேத்ரா மேல எனக்கு பைத்தியம்டா எப்பயில இருந்தோ காதலிக்கிற ஆனா அவ எங்கேயோ போயிட்டாடா மறுபடியும் பாப்பேன்னு நினைக்கல நான் இன்னைக்கு பேப்பர்ல ஆடு பார்த்ததுக்கு ரொம்ப சந்தோஷப்பட்டேன்டா அவளுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு தோணுச்சு சப்போர்ட் பண்ண அவ பினான்சியல் ப்ராப்ளம்ல இருக்கான்னு என் வீட கூட வித்துட்டண்டா அவளுக்காக எதுனாலும் செய்வேண்டா எனக்கு அவ்வளவு பிடிக்கும்டா உண்மைதான்டா ஆனா நாங்க ரெண்டு பேரும் காதலிக்கிறோம் நீ இப்படிலாம் பேசுனா

அவனை எப்போ நான் அப்படி பார்த்ததே இல்ல உனக்காக அவன் சாகிறதுக்கு கூட அன்னைக்கு துணிச்சிட்டான் எனக்கு என்னமோ என்னை விட அவன் தான் உன்னை நல்லா பார்த்து பானான்னு தோணுச்சு இருந்தாலும் காதலிச்சவனுக்கு என்ன வேணும் அவன் காதலிச்ச பொண்ணு எங்க இருந்தாலும் சந்தோஷமா இருக்கணும் காதலிச்சானா எப்ப எனக்கு சப்போர்ட்டா இருக்கேன்னு எனக்கு க்ளோஸ் ஆயி கல்யாணம் பண்ணிக்கிட்டான் எத்தனை ஆசைகளோட ரூம் குள்ள போனேன்

அவனோட காதல் பொய் கார்த்திக் தப்பானவனை நீ நம்புற என்னோட காதல நீ நம்பல இல்ல ரெண்டு பேர் காதலையும் நாசம் பண்ணிட்டான் இப்ப என்ன பண்ணலாம் ஒன்னும் பண்ண முடியாது கேஸ்ல இருந்து தப்பிக்க முடியாது நான் டான்ஸ் கிளாஸும் நடத்த முடியாது நீயும் ஸ்டுடியோ நடத்த முடியாது நம்ம லைஃபே நாசம் ஆயிடுச்சு இல்லைனா இருந்து ஓடி போயிடலாமா இன்னொரு இடத்துக்கு போய் அங்க ஒரு புது லைஃப் ஆரம்பிக்கலாமா ஹே நீ என்ன பேசுற ஆமா அதுவும் கஷ்டம் தான் எனக்கு கொஞ்சம் டைம் வேணும் ஹும் சார் கிடைச்சா மாதிரி தான இன்னும் டென்ஷன் உம் சாட்சி இருக்கு ஆனா ஜானு எங்க எங்க போயிருப்பா சார் ஜானு எங்கயாவது ஒரு இடத்துல இருந்திருப்பா

சார் அப்படி யாரும் சொல்ல மாட்டாங்க சார் சார் என் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க நான் தெரிஞ்சுக்கிறேன் சார் இந்த காலுக்கு இன்கம் எங்க இருக்கு பட் ஒரு கால் கூட அவுட் அப்படியா ஹலோ கரெக்டா கால் பண்ணிருக்கேன் எங்கடா நீ ரெடி நாம போயிடலாம் எந்த இடமா இருந்தாலும் சொல்லு சேத்ரா எல்லாம் செட்டில் ஆனதுக்கு அப்புறம் நம்ம லைஃப் ஸ்டார்ட் பண்ணலாம் Kartik. నా ఫ్రెష్ అయిట్ ఉంది టమా Kartik. Nei fresh ait varia. Okay. 2 minutes. Okay. போனோம் ஜானு நீ சேஃபா இருக்கா இல்ல கேஷ் எங்க இருக்கு ஓகே நீ பத்திரம் மாறி நான் வந்துடுறேன் சரியா ஹலோ என்ன பண்ணிட்டு இருக்காங்க நம்ம அவந்திக்காய் இல்ல ஜானு மேடம் അവ മറ്റും തപ്പിക്കണോ മുയച്ച പാ കൊണ്ഡ